ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் Krishnan balajiயின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது மார்பக கட்டிகள், மார்பக புற்றுநோய். அது நிறைய பேருக்கு வரக்கூடாது. சில நபர்களுக்கு லங்ஸில் cancer வரும். இந்த மாதிரி வராமல் நம்ம பார்க்குறது எல்லாமே அந்த மாதிரி நிலை வராமல் பாதுகாக்கக்கூடிய கவச முத்திரைகள். அப்படி அந்த மாதிரி சின்ன சிம்டமை இருந்தால் கூட நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதை எடுத்துக்கோங்க, இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க, மிக விரைவிலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது யாருக்குமே அந்த மாதிரி வரக்கூடாது. இப்போ நம்ம ஒவ்வொருவருமே நமது ஆரோக்கியத்தில் விழிப்பாக இருக்கணும். அதில் குறிப்பாக புற்றுநோய்கள் வராமல் வாழணும். மார்பக கட்டிகள் வரக்கூடாது, லங்ஸில் cancer வரக்கூடாது. இந்த மாதிரி வராமல் இருப்பதற்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் தங்காமல் இருப்பதற்கு உரிய யோக பயிற்சிகள் என்ன, இது எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும். இப்போ நம்ம எடுக்கக்கூடிய உணவு, பொதுவாகவே உணவுல எல்லா உணவுலையுமே ரசாயன கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது. நம்ம உரமே இடாமல் சுத்தமாக அந்த மாதிரி ஒரு உணவை நம்ம எதிர்பார்ப்பது கடினமாக இருக்கின்றது. அப்போ உணவிலும் சில நச்சுப் பொருட்கள் அந்த அதில் தங்கி தான் இருக்குது. அப்போ அந்த உணவு எடுக்கும் பொழுது இது எண்ணெய், அந்த உணவு சமைக்கும் பொழுது எண்ணெய், எண்ணெயில் கொஞ்சம் நச்சுப் பொருட்கள், நாம் உண்கின்ற உணவில் இருக்கக்கூடிய கழிவுகள், தேவையற்ற கழிவுகள் அது ஆட்டோமேட்டிக்காக உடலை விட்டு வெளியேறிடணும். அப்படி வெளியேறாமல் உடலில் தங்குது தங்குகின்ற காரணத்தினால் அது கழிவுகளாக, ரசாயன கழிவுகளாக, கட்டிகளாக, கேன்சராக மாறுது. அப்போ அந்த மாதிரி வராமல் இருப்பதற்கு நமது இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கணும், இதய ஓட்டம் சீராக இருக்கணும், இதய வால்வுகளில் இரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கணும், நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கணும், ஜீரண மண்டலம் கரெக்டாக இருக்கணும், நமது மனமும் சாந்தமாக இருக்கணும். இத்தனையும் கொடுக்கக்கூடியது முத்திரைகள். உங்களுக்கு கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கலாம். நம் நாட்டில் இருக்கக்கூடிய சித்தர்கள் அளித்த அருமையான யோகக்கலை இதுதான். நம்ம கையிலே இருக்கக்கூடிய மருந்து, பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை, அற்புதமான மருந்தை நாம் இந்த பயிற்சிகளின் மூலமாக ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றலை கொடுத்து சிறப்பாக வாழ முடியும். ஒரு cancer இல்லாத சமுதாயத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும். நம்ம கையிலே இருக்குது. உணவில் ஒழுக்கம், எண்ணத்தில் ஒழுக்கம், தெளிந்த சிந்தனை, எளிமையான உடற்பயிற்சி, எளிமையான முத்திரைகள், இன்றைக்கு நுரையீரலையும் இதயத்தையும் வலுப்படுத்தக்கூடிய அருமையான முத்திரைகள், உடலில் கழிவுகளே தங்காமல் வெளியேற்றக்கூடிய அருமையான முத்திரைகள். இதை அழகாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மார்பக கட்டிகள், மார்பக புற்றுநோய், கேன்சரில் கட்டிகள் இந்த மாதிரி வராமல் நம்ம வாழலாம்.
எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக சாப்பிட்றதை குறைத்து கொண்டு பழ வகைகள், கீரை வகைகள் அதிகமாக சாப்பிட்டுக்கிடணும். சின்ன சின்ன லைஃப்ஸில் சின்ன சேஞ்சஸ் வச்சுட்டு சரியான ஓய்வு கொடுத்துடணும். மனதை சாந்தமாக வச்சுக்கிடணும். மனதில் அழுத்தம், டென்ஷன், கோபம் வருகின்ற பொழுதும் அந்த சுரப்பிகளில் மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் நமக்கு ஒரு கழிவுகளாக ஏற்படுகின்றது. மனக்கழிவுகள், உடல் கழிவுகளை நீக்கக்கூடிய அருமையான பயிற்சி நம்ம கையிலே இருக்குது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது கச்சை முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த கச்சை முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இதயம், மார்பு பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவும் தங்கலை. அந்த உணர்வோடு இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பறவை கோடு முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சிகிச்சையாக பார்த்துட்டு வரோம். இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோடய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை உடலில் எந்த பகுதியில் கட்டிகள் இருந்தாலும் அதை கரைத்துவிடும். மார்பு பகுதியில் கட்டிகள் இருந்தாலும் அதை கரைத்துவிடும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள் வஜ்ராசனத்திலே பயிற்சி பண்ணிக்கலாம்.
கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதல் முத்திரை கச்சை முத்திரை. நிதானமாக கைவிரல் அமைப்பை பொறுமையாக பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு நிமிடங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பறவை கூடு முத்திரை. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துருங்க. வந்துட்டு புஜங்காசனம், குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆசனம். பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க. கை செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மூச்சோட்டத்தை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்தில் பொறுமையாக எழுந்து அமர்ந்து கொள்ளுங்கள். கைகள் சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவுகளோ கட்டிகளோ இல்லை. நல்ல பிராணசக்தி இதயம் தைம சுரப்பி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அநாகத சக்கரம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் அந்த இடத்தில் சாந்தமான மனநிலையில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்களது உணர்வே இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சிகளை அனைவருமே பயிற்சி பண்ணலாம். எல்லோருடைய உடலிலும் அந்த கபத்தினுடைய தன்மை சரியாக இருக்கும். மார்பக பகுதியில் கட்டிகள் வராது, லங்ஸில் கட்டிகள் cancer வராமல் வாழலாம். மனம் சாந்தமாக இருக்கும், இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கும், இரத்த அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழலாம். இந்த பயிற்சிகளோடு உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு பத்து மணி முதல் காலை மூன்று மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை ஏற்படுத்திக்கோங்க. இரவு சாப்பாடு அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இரவு ஏழரை மணிக்குள் எட்டுலேருந்து ஏழரை டு எட்டுக்குள்ளே சாப்பிட்ருங்க. பத்து மணிக்கு படுக்கைக்கு சென்று விட வேண்டும். சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.